வினாக்கள் விடைகள். மாண்புமிகு உறுப்பினர் தங்கபாண்டியன்.
ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையம் தற்போது புதுப்பிக்கப்பட்டு திறப்பு விழாவுக்கு காண தயாராக நிலையில் உள்ளது. மேலும் இப்பேருந்து நிலையம் திறக்க தாமதமாவதால் கிராமத்துக்கு செல்லும் பொதுமக்கள் நகர பேருந்துக்காக வெயிலில் சாலையில் நின்று காத்திருக்கும் சூழ்நிலை உள்ளதால் புதுப்பிக்கப்பட்ட ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையத்தை விரைவில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நேரில் வந்து திறக்க முன் வருவாரா என்பதை பேரவைத் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மானிய கோரிக்கை முடிவுற்றவுடன் மாண்பு உறுப்பினரோடு கலந்து பேசி ஒரு தேதி குறிப்பிட்டு உடனடியாக 10 நாட்களுக்குள்ளாக திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்து.
மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி வார்டு எண் 73இல் நியூ போரன் சாலையில் மாநகராட்சிக்கு சொந்தமான ஒரு திருமண மண்டபம் இருக்கிறது. 2004ஆம் ஆண்டு கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட அந்த திருமண மண்டபம் கடந்த கொரோனா அலை வீச்சின் பொழுது 2020இலே மூடப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு தருவது நிறுத்தப்பட்டது. எனவே மிகவும் பழுதடைந்த நிலையில் இருக்கின்ற அந்த திருமண மண்டபத்தை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு உரிய வகையில் நவீனமான முறையிலே அந்த திருமண மண்டபத்தை அமைத்து தருவார் என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, சென்னை மாநகரில் பல்வேறு இடங்களில் இதுபோல திருமண மண்டபம் புதுப்பிக்கவும் புதிய திருமணங்கள் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்பு உறுப்பினர் தாயங்க அவர்கள் சொல்வதை கவனத்தில் கொண்டு இந்த ஆண்டு அந்த திருமண மண்டபம் கட்டித்தருவதற்கு, ஏனென்று கேட்டால் ஏற்கனவே இருக்கிற ஈரோடு நமது சட்டமன்ற உறுப்பினர் கேட்டபோது நிதிநிலைக்கு ஏற்ப என்று சொன்னோம். இதில் இப்போ சொல்கின்ற போது திருமணம் கட்டித்தருகிறோம் என்று சொன்னால் ஏற்கனவே இதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மாண்பு உறுப்பினர் சொன்னதை இந்த ஆண்டு நிறைவேற்றி தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்வ பெருந்தகை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய தொகுதிக்கு என்னை அழைத்துச் சென்று ஆய்வு செய்து சாலமங்கலம் பகுதியில் தீர்வு ஏற்பதற்கு மாண்புமிகு அமைச்சருக்கு நன்றி தெரிவித்து, இப்பொழுது இந்தியாவின் தலைமை இடமாக மருத்துவத்துறையில் தமிழ்நாடு விளங்கி வருகிறது. ஆனால் எங்கு பார்த்தாலும் இந்த வசநாய், மசநாய், சொறிநாய், வெறிநாய் எல்லாம் கடிக்கப்படுகிறது. இதற்கு உடனுக்குடன் எல்லா மருத்துவமனைகளும் மருத்துவ இருப்பு இருக்கிறதா? தாங்கள் வாயிலாக கேட்டு வருவேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த இடத்துல பாம்பு கடிக்கும் நாய் கடிக்கும் இது நாள் வரை மருந்து இல்லாமல் இருந்தது. இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் பாம்பும் நாயும் அதிகமாக கிராமப்புறங்களிலும் மலை கிராமங்களிலும் தான் அதனால் கடிபட்டிருக்கிற மக்கள் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். எனவே அந்த மருத்துவ கட்டமைப்பை அங்கே ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தலை ஏற்று ASV என்று சொல்லப்படுகிற பாம்பு கடி மருந்தும் ARV என்று சொல்லப்படுகிற நாய்க்கடி மருந்தும் 2686 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் கடந்த 2.5 ஆண்டுகளாக இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாய்க்கடிக்கும் பாம்பு கடிக்கும் கிராமப்புறங்களில் பயமில்லை என்கின்ற வகையில் மருத்துவ கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 24 மணி நேரமும் மருத்துவர்கள் இருக்கிற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இரவு பணிகளில் பெண் மருத்துவர்கள் இருப்பதால் பெண் செவிலியர்கள், பெண் பன்முக மருத்துவர்கள் என முழுவதும் அந்த மருத்துவமனையில் பெண்கள் மட்டுமே பணியாற்றக்கூடிய சூழல் இருப்பதால் அவர்களின் பணி பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிற வகையிலே இரவு காவலர்களை நியமனம் செய்ய அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸ் என்கின்ற இந்த ஒரு நிரந்தரமற்ற பணியாளர்கள் தான் அந்த பணியை செய்கிறார்கள். தூய்மை பணி மேற்கொள்வது, காவல் பணியை மேற்கொள்வது, நிர்வாகத்திற்கு உதவியாக இருப்பது என்கின்ற பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நிச்சயமாக அவர் சொல்வதைப் போல இந்த 2686 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இந்த மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸை காவலர்கள் என்கின்ற வகையில் தனி கவனம் செலுத்தி அவர்களுக்கு பணியாணைகள் வழங்கப்படும். இது இல்லாமல் எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் எல்லா இடங்கள்லையும் சிசிடிவி கேமரா பொருத்த செய்து அதை சென்னையிலிருந்து கண்காணிக்கிற அளவில் ஒரு பெரிய கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை ஒரு பாதுகாப்பான கட்டமைப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சுந்தர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கின்ற அந்த விடியல் பயணம் மகளிரிடையே பரவலான வரவேற்பை பெற்றிருக்கின்றது. எனவே மேலும் அந்த திட்டம் அனைத்து கிராமங்களையும் சென்றடைகின்ற வகையில் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் 2 வழித்தடங்களை இந்த அரசு வழங்குமா என்பதை நான் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவரிடம் கேட்டுக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த 2 ஆண்டுகள் நிதியாண்டுகளில் வழங்கப்பட்ட 2000 பேருந்துகள் ஏற்கனவே புழக்கத்திற்கு வந்துவிட்டது. தற்போது வரை 3300 பேருந்துகள் புழக்கத்திற்கு வந்திருக்கிறது. இந்த பேருந்துகள் எல்லாம் 15 ஆண்டுகள் 14 ஆண்டுகளாக இயக்கப்படுகின்ற பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளாக விடுவதற்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த பழைய பேருந்துகள் புதிய பேருந்துகளாக மாற்றப்பட்ட பிறகு மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். ஏற்கனவே நான் சுந்தர் அவருடைய தொகுதிக்கு உத்திரமேரூருக்கு ஒரு புதிய மொஃபசல் வழித்தடம் வழங்கப்பட்டிருக்கிறது. புதிய நகர வழித்தடம் வழங்குவதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட வானாபுரத்தை மையமாக கொண்டு கழக ஆட்சியில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் தொடங்கப்பட்டு நடைமுறையில் இருக்கின்றது. ஆகவே அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் வானாபுரம் வழியாக கள்ளக்குறிச்சி செல்வதற்கு புதிய பேருந்துகள் இயக்கப்படுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிய வட்டாட்சியர் அலுவலகம் போன்ற பகுதி ஏற்படுத்தப்பட்ட அலுவலகங்களுக்கு இணைப்பு பேருந்து வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அது குறித்து நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால்
மாண்புமிகு உறுப்பினர் கண்ணன்.
ஆண்டிமடம் ஒன்றியம் புதுக்குடி ஊராட்சியில் உள்ள அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோவில், ஜெயங்கொண்டம் ஒன்றியம் முத்துசேர்வாமடம் அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோயில், இந்த இரண்டு கோயிலும் பழமையான கோயில்கள். இந்த திருக்கோயில்களுக்கு திருப்பணி செய்து குடமுழுக்கு நடத்தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வரார் என தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அவர் கோரிய அந்த பசுபராய திருக்கோயில் மற்றும் மற்றொரு திருக்கோயிலான வரதராஜ பெருமாள் திருக்கோயில் இரண்டு திருக்கோயில்களும் 19/4/2025 அன்று பாலாலயம் தொடங்கப்பட இருக்கின்றது. மாண்புமிகு உறுப்பினர் மனநிறைவோடு அந்த பாலாலயத்தில் கலந்து கொண்டு திருப்பணியை துவக்கி வைத்த பிறகு இந்த ஆண்டுக்குள் இந்த இரண்டு திருக்கோயில்களுக்கும் குடமுழுக்கு நடைபெறும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பூமிநாதன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மதுரை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட திருவாப்புடையார் கோயிலுக்கு அந்த குளத்தை புனரமைப்பு பண்ணி உபயதாரர்களும் ரெடியாக இருக்கின்றார்கள். திருவாப்புடையார் கோயில் மதுரை செல்லூர் தெற்கு தொகுதியில் இருக்கின்ற திருவாப்புடையார் கோயிலுக்கு உபயதாரர்கள் செய்து தருகின்றதற்கு நிதி தருவதற்காக ரெடியாக இருக்கின்றார்கள். அதை அமைச்சர் அவர்கள் உடனடியாக செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிக்கை வைத்த இந்த கோயில் என்பது திருவாப்புடையார் கோயில் என்பது 1000 ஆண்டுகள் பழமையான கோயில். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வருமானம் இல்லாமல் இப்படி இருக்கின்ற 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயிலுக்கென்று தான் பிரத்யேக நிதியாக ஆண்டுக்கு 100 கோடி என்று கடந்த 3 ஆண்டுகளில் ஒதுக்கீடு செய்தார். இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலேயே 120 கோடியை ஒதுக்கீடு செய்தார். 420 கோடி அரசின் சார்பிலும் ஒரு 130 கோடி உபயதாரர் நிதி என்று கிட்டத்தட்ட 550 கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. 24-25 ஆண்டு நீங்கள் கோரிய அந்த திருவாப்புடையார் கோயிலும் பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கின்றன. வெகு விரைவில் பாலாலயம் அந்த திருக்கோயிலுக்கு தொடங்கப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, எல்லாருக்கும் எல்லாம் என்ற முழக்கத்தை முன்வைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேரில் 14/3/25 அன்று சட்டமன்றத்தின் முன்வைத்த வரவு செலவு திட்டத்தின் பல்வேறு அம்சங்கள் குறித்து கடந்த 4 நாட்களாக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து பேசியிருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் டைடல் மற்றும் மினி டைடல் பூங்காக்கள் இன்றைக்கு தொடங்கப்பட்டு வருகின்றன. தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் தமிழ்நாடு முழுவதும் அமைக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மற்ற இடங்களிலும் இதே போன்ற தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் அந்தந்த பகுதிக்கு பெருமைக்குரிய அடையாளங்களாக மாறி இளைஞர்களுக்கு பெரும் உத்வேகத்தை அளிக்கும் வழிகாட்டியாக மாற்றிடும் என்று நான் நம்புகிறேன். அதிநவீன தொழில்நுட்ப 4.0 டெக்னாலஜி அடிப்படையில் தமிழ்நாடெங்கும் உள்ள 71 அரசினர் தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் ITIக்கள் இன்றைக்கு தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்ற என்பதையும், இந்தியாவிலேயே அதிக அளவிலே உயர்கல்வி சேர்க்கை மிகுந்த மாநிலமாக திகழ்ந்திடும் நம் தமிழ்நாட்டின் சாதனை திட்டங்களாக 4 லட்சம் பேர் பயன்பெறும் புதுமை பெண் திட்டம் மற்றும் 3.8 லட்சம் பேர் பயன்பெறும் தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சீரிய முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு எங்கும் ஒவ்வொரு ஆண்டும் புதிய கல்லூரிகள், அனைத்து கல்லூரிகளிலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா அனாலிசிஸ் போன்ற நவீன படிப்புகள் உயர்கல்வியை சமூகத்தின் அடித்தட்டு மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதை தாரக மந்திரமாக கொண்டு தமிழ்நாடு அரசு இயங்கி வருகிறது. வான்புகழ் வள்ளுவத்தை உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் உயரிய நோக்கத்துடன் ஐநா நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய 193 நாடுகள் உள்ள அனைத்து மொழிகளிலும் நம்முடைய குறள் மொழிபெயர்க்கப்படுவது மட்டுமின்றி இந்த ஆண்டுகளில் அனைத்து தலை சிறந்த மொழிகளிலும் பல்வேறு உலக மொழிகளிலும் தமிழ் இலக்கியங்களை எடுத்துச் செல்லவும், தமிழர்கள் அதிகமாக வசிக்கும் முக்கிய நாடுகள் மட்டுமின்றி பல உலக நாடுகளிலும் தமிழ் புத்தக கண்காட்சிகள் நடத்தவும் இந்த அரசு திட்டமிட்டிருக்கிறது. அவரவர்கள் விருப்பப்பட்ட கைவினைப் பொருள்களை உருவாக்குவதற்காகவும் நவீன முறையில் செயலாற்றுவதற்காகவும் கலைஞர் கைவினை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுவரை 7297 நபர்களிடமிருந்து விண்ணப்பம் பெறப்பட்டு 28 கோடி ரூபாய் மானியத்தோடு 138 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் விரைவில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களாலே தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த 4 ஆண்டுகளில் 2662 கோயில்களுக்கு திருக்குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பதை ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த 4 ஆண்டுகளில் 93 விளையாட்டு வீரர்களுக்கு, வீராங்கனைகளுக்கு பல்வேறு அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் வேலைவாய்ப்பினை நாம் வழங்கியிருக்கிறோம். கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 19 ஈரநிலங்கள் மற்றும் பறவைகள் சரணாலயங்களுக்கான ராம்சர் சாசனத்தின் அங்கீகாரத்தை பெற்று இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பேரவைத் தலைவர் அவர்களே, வானம் பார்த்த பூமியாக இருந்தாலும் மானம் காக்கும் நாடு எங்கள் தமிழ்நாடு என்கின்ற அந்த உறுதியோடு என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதில்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளை சந்தித்து மாவட்டந்தோறும் சென்று கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தி அதை சந்தித்து அவருடைய கேட்டு அவருக்கு என்னென்ன தேவைகள் என்பதை அறிந்து அதை நிதிகளை சேர்க்க வைத்தார்கள். அந்த அடிப்படையில் 4478 விவசாயிகள் அடங்கிய 4 ஆண்டு காலத்தில் 28 கூட்டங்கள் நடத்தி 4478 விவசாயிகள் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட 2535 கோரிக்கைகள் வைத்தார்கள் அந்த கூட்டத்தில். அந்த கோரிக்கைகள் இப்போ இதுவரையில் கிட்டத்தட்ட 1166 கோரிக்கைகளை நிறைவேற்றி ஒரு வசந்தத்தை உருவாக்கிய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் அந்த நேரத்தில் நான் பதிய வைக்கின்றேன். புதிய வேளாண் கல்லூரிகள் 3000 மாணவர்கள் கூடுதலாக சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்து, அதேபோல் புதிய நாலு வேளாண் கல்லூரிகள் அமைக்கப்பட்டு அதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுடைய கருத்து கேட்பு கூட்டத்தில் விவசாயிகள் பல மாவட்டங்களிலே நான் டெல்டா பகுதியிலும் அந்த குறுவை தொகுப்பு வழங்க வேண்டும் என்ற கேட்ட அடிப்படையில் இப்போ 160 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு நான் டெல்டா பகுதிகளுக்கு 102 கோடியும் காவேரி டெல்டா பகுதியில் 58 கோடியும் வழங்குவதற்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். 3 லட்சம் ஏக்கர் பயனடைகின்ற விவசாயிகள் பயனடைகின்ற வகையில் 24 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதி திராவிட பழங்குடியினர் உழவர்களுக்கு கூடுதல் மானியமாக 21 கோடி 20% கூடுதல் மானியமாக 21 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கரும்பு ஊக்கத்தொகை 297 கோடி 349 ரூபாய் அறிவிப்பு வந்திருக்கின்றது. ஊட்டச்சத்து மேலாண்மை இயக்கத்தின் மூலமாக 125 கோடி, அதை 125 கோடியில் 15 லட்சம் குடும்பங்களுக்கு வீட்டு தோட்டம் அமைப்பதற்கு 6 வகையான காய்கறியுடைய விதைகள், கொய்யா, பப்பாளி, எலுமிச்சை அது வழங்கப்படும். கடந்த 4 ஆண்டுகளில் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு பசுமை குடில்கள் 6,86,562 சதுர மீட்டர் ஒதுக்கீடு செய்து 32 கோடி நிதி செலவினம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் 213 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். 2025-26 ஆண்டு 1 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் பசுமை குடில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வேளாண்மை துறையின் பல்வேறு துறைகளான வேளாண்மை தோட்டக்கலை, வேளாண்மை விற்பனை துறைகளுக்கான விதிமுறைகளை மாற்றம் செய்து சீரமைக்கப்பட்டு விரைவில் உழவர் நல தொடர்பு திட்டம் 2.0 செயல்படுத்தும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல கருத்துக்களை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.